ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற காடு பார்த்திங்கன்னா இது ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டு தோட்டங்க. இந்த தோட்டத்தில் என்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே பெரிய மரம், காப்பில் இருக்குது. இதில் ஒரு கூட்டு கிணறு ஒன்று இருக்குது. இந்த தோட்டத்தோட சரிவு பார்த்திங்கன்னா மே சரிவாக தான் வருங்க. இது தார் ரோடு பேஸ் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி தார் ரோடு பேஸ் வரும். இது செம்மண் பூமிங்க, சதுரமான பூமி. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயிலிருந்து ஒரே கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. காஞ்சி கோயில் டவுனுக்கு ஒரே கிலோமீட்டர் தான். இந்த தோட்டத்தோட விலை கேட்டிங்கன்னா செண்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உக்காந்து பேசலாம். இந்த தோட்டம் உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ யாருக்காவது தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அப்படியே அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.